காளிதாசர் இயற்றிய Raghu vamsa maha kavyam ஸர்க்கம் ஐந்து பாகம் இரண்டு. விரும்பிய காரியம் சீக்கிரமே கை கூடியதால் கௌத்ச மகரிஷி மிகவும் மன மகிழ்ச்சியுற்றார். ரகு அளித்த செல்வத்தை பெற்றார். அவர் புறப்பட தயாரான பொழுது அப்பொன் முழுவதையும் நூற்றுக்கணக்கான ஒட்டகங்கள் மீதும் குதிரைகள் மீதும் ரகு ஏற்றி அனுப்பினான். இவ்வளவு பெரிய உபகாரத்தை செய்தும் அவன் சிறிதும் கர்வமின்றி வினயத்தினால் வணக்கத்துடன் கௌத்சர் அருகில் நிற்க, அவர் அன்பு தோன்ற அரசனை தமது கரங்களால் ஸ்பர்சித்துக் கொடுத்து பேசத் தொடங்கினார். பிரஜைகளுக்குத் தலைவனான சக்கரவர்த்தி ஒருவன் அறிஞர் ஒருவரை போற்றிய முறை கவனிக்கத்தக்கதாகும். நெறியுடன் இருக்கின்ற அரசனுக்கு பூமி அவன் விரும்பியதையெல்லாம் தரும். இது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் அன்று. நன்னெறியில் இருக்கின்ற உனக்கு பூமி மாத்திரமின்றி ஆகாசமும் கூட நீர் விரும்பிய பொருளை ஈந்தது என்பது பேராச்சரியம் ஆகும். உமது பெருமை நினைவுக்கு முடியாததாக உள்ளது. விருத்தம் என்பது அரசர்கள் செய்ய வேண்டிய நான்கு வகை கடமைகளை குறிக்கின்றது. அவை நியாயமான வழியில் பொருளீட்டல், ஈட்டிய பொருளை விருத்தி செய்தல், ஈட்டியதும் விருத்தி செய்யப்பட்டதுமான பொருளை பாதுகாத்தல், பாதுகாக்கப்பட்ட பொருளை சத் பாத்திரத்தில் உபயோகித்தல் என்பனவாம். சகல விதமான நன்மைகளும் பெற்றுள்ள உமக்கு நான் ஆசிர்வதிக்க என்ன இருக்கின்றது? எவ்விதமான ஆசிர்வாதமும் உமக்கு உள்ளதையே கூறுவதால் புனருத்தம் என்ற குற்றத்தின் பாற்படும். ஆனால் ஒன்று கூறுவேன். உமது தந்தை புகழ்பெற்ற உம்மை மகனாகப் பெற்றது போல் நீரும் உமது குணங்களுக்கு ஒத்த மகனை பெறுவீராக. இவ்வாறு கூறி ஆசிர்வதித்த பின் கௌத்ச மகரிஷி தம் குருவினிடம் சென்றார். அரசனும் முனிவரின் ஆசிர்வாத பலத்தால் ஒரு மகனை அடைந்தான். சூரியன் உதிப்பதற்கு முன்னுள்ள மூன்றரை நாழிக்கு பிரம்ம முகூர்த்தம் என பெயர். ஏனெனில் அப்பொழுதிற்கு அதிதேவதையாக இருப்பவர் பிரம்மதேவர். ரகுவின் பட்ட மகிஷி பிரம்மதேவரின் பொழுதான அம்முகூர்த்தத்தில் ஒரு மகனை பெற்றாள். பிராம முகூர்த்தத்தில் பிறந்த காரணத்தால் அம்மகனுக்கு ரகு பிரம்மதேவரின் பெயர்களுள் ஒன்றான அஜன் என்பதை பெயராக வைத்தான். மகன் தந்தையைக் காட்டிலும் எவ்வகையிலும் வேறுபடாது இருந்தான். உருவம், பலம், பெருந்தன்மை ஆகிய எல்லாவற்றிலும் தந்தையைப் போலவே மகனும் இருந்தான். ஒரு விளக்கு மற்றொரு விளக்கிலிருந்து ஏற்றப்பட்டிருப்பினும் அவைகளுக்குள் வித்தியாசம் இல்லை. அஃதேபோல் தந்தையும் மகனும் குணங்களில் ஒத்திருந்தனர். அஜன் முறையே ஆசிரியர்களிடம் கல்வி பயின்றான். யௌவன பருவத்தையும் அடைந்தான். நற்குணமுள்ள பெண் ஒருத்தி ஒருவனிடம் அன்பு கொண்டு அவனை கணவனாக அடைய விரும்பினும் தனது தந்தையின் உத்தரவை எதிர்பார்த்திருப்பது போல ராஜ்யலட்சுமி அஜனை இளவரசனாக அடைய விரும்பினாளாயினும் ரகுவின் உத்தரவை எதிர்பார்த்து இருந்தாள். அஜன் இளவரசு பதவியை ஏற்பதற்கும் விவாகம் செய்து கொள்வதற்குரிய பருவத்தை அடைந்தான் என்பது பொருள்.
போஜன் தன் சகோதரி இந்துமதியின் ஸ்வயம்வரத்திற்காக அஜனை அழைத்து வர தூதன் ஒருவனை ரகுவிடம் அனுப்பினான். க்ஷத்திரியர்களில் ஒரு வகையினர் கிரதகைஷிகர்கள் எனப்படுவர். அவர்கள் விதர்ப நாட்டை அரசாண்டு வந்தனர். ஆதலால் அந்நாடு கிரதகைஷிகம் எனப்படும். போஜனுடைய சம்பந்தம் விரும்பத்தக்கதென்றும் அஜன் விவாகம் செய்து கொள்ளத்தக்க பருவம் அடைந்துள்ளானெனவும் கருதி ரகு அஜனை பரிவாரங்களுடன் ஸ்வயம்வரத்திற்குச் செல்ல அனுப்பினான். அஜன் ஸ்வயம்வரத்திற்குச் செல்லும் பொழுது காட்டின் வழியே செல்ல வேண்டியிருந்தது. அவன் சென்ற வழியில் அவன் தங்கி இருப்பதற்கு கூடாரங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. கூடாரங்களில் அவனுடைய வசதிக்கு தேவையான படுக்கை, இருக்கை முதலியன எல்லாம் இருந்தன. அஜனது வருகையறிந்து அவனது நாட்டிலுள்ள ஜனங்கள் பலவகை பொருளையும் காணிக்கைகளாக அவனுக்கு அளித்தனர். அப்பொருள்கள் கூடாரம் எங்கும் நிறைந்திருந்தபடியால் காட்டில் உள்ளது போல் தோன்றாமல் நகரத்தின் மத்தியில் இருப்பது போன்றே காணப்பட்டன. வனமத்தியில் அவன் தங்கியிருந்த இடங்கள் நகரத்தின் உத்தியான வனத்தினிடையே விளையாடுவதற்காக அமைக்கப்பட்டுள்ள இடங்கள் போல் இருந்தன. அஜன் நர்மதையின் கரையில் சேனைகளோடு தங்கினான். அஜன் நர்மதையின் கரையில் தங்கியிருந்த பொழுது ஆற்றினின்றும் வெளிவந்த யானை ஒன்றை கண்டான். யானை நீரில் மூழ்கியதை அவன் காணாவிடினும் யானை நீரில் உள்ளதென்பது நீருக்கு மேல் வண்டுகள் வட்டமிட்டுக் கொண்டிருந்ததால் ஊகிக்க முடிந்தது. அவ்வண்டுகள் யானை நீரில் மூழ்குவதற்கு முன் மதஜல வாசனையால் கவரப்பட்டு யானையின் மஸ்தகத்தில் இருந்தன. யானை நீரில் மூழ்கியதும் அவைகள் நீருக்கு மேலே பறந்து கொண்டிருந்தன. தண்ணீரில் மூழ்கி எழுந்ததால் மத்தகத்தினின்றும் பெருகிய மதஜலம் அலம்பப்பட்டு யானையின் கன்னங்கள் சுத்தமாக இருந்தன. நீரிலிருந்து வெளிவந்த யானை நீரில் மூழ்குவதற்கு முன் விளையாடியுள்ளது. அருகிலுள்ள ரிக்ஷவான் என்ற மலையின் சரிவில் முட்டி விளையாடிய பொழுது அதன் தந்தங்களில் ஒட்டிக்கொண்ட செங்காவிப் பொடிகள் நீரில் நன்கு அலம்பப்பட்டனவாயினும் கற்கள் கீறியதால் உண்டான நீல நிற கோடுகள் தந்தங்களில் காணப்பட்டன. கற்களில் முட்டியதால் தந்தங்களின் முனை மழுங்கியிருந்தது. இவ்வடையாளங்களைக் கொண்டு அந்த யானை பர்வதத்தில் முட்டி விளையாடியுள்ளதென்பது புலப்பட்டது. ருக்ஷவான் என்பது குல பர்வதங்கள் ஏழனுள் ஒன்று. மற்றவை மகேந்திரம், மலயம், சஹ்யம், சுக்திமான், விந்தியம், பாரியாத்திரம் என்பனவாம். யானை தன் துதிக்கையை வேகமாக நீட்டியும் மடக்கியும் நதியின் அலைகளை உடைத்து கொண்டு கரையை நோக்கி வந்தது. அப்பொழுது அது கொட்டிலினின்றும் யானை வெளிவராது இருக்க குறுக்கே போடப்பட்டுள்ள தாழை ஒடிக்க முயலுகின்றது போல் காணப்பட்டது. நர்மதையின் அலைகள் யானை சாலையிலுள்ள தாழ் மரங்கள் போல் இருந்தன.
நதியிலுள்ள பாசிக் கொத்துக்களை இழுத்துக் கொண்டு யானை கரைக்கு வந்தது. ஆனால் யானை கரையை அடைவதற்கு முன்னமேயே அதனால் தள்ளப்பட்ட நீர்த் திரள் கரையின் மேல் பரவியது. தனியே இருந்த காட்டு யானைக்கு காட்டினின்றும் வந்துள்ள அஜனுடைய பல யானைகளைக் கண்டதும் மதம் மிக அதிகமாயிற்று. காட்டு யானையின் மத வாசனையை முகர்ந்த மாத்திரத்தில் அஜனுடைய யானைகள் மிரண்டன. யானைகளை அடக்க முயன்ற பாகர்களின் முயற்சிகளும் வீணாயின. காட்டு யானையைக் கண்டு குதிரைகள் எல்லாம் கட்டறுத்துக் கொண்டு ஓடின. ரதங்கள் இங்குமங்கும் தள்ளப்பட்டு அவைகளின் அச்சுக்கள் முறிந்தன. சேனா வீரர் தம் மனைவியரை காப்பதில் ஈடுபட்டிருந்தனர். இவ்வாறு அக்கூடாரமெங்கும் குழப்பம் விளைவித்தது அக்காட்டு யானை. செல்வத்தை விரும்பும் அரசன் யுத்தம் செய்யும் காலம் தவிர பிற சமயங்களில் யானையை கொல்லுதல் கூடாது என சாஸ்திரம் கூறுவதால் அஜன் காட்டு யானையை கொல்ல விரும்பாமல் குழப்பம் விளைவிக்கின்ற அதை அச்சுறுத்தி வெருட்டக் கருதி வில்லின் நாணை சிறிதே இழுத்து ஒரு பாணத்தினால் யானையின் மஸ்தகத்தில் மெல்ல அடித்தான். பாணம் பட்ட மாத்திரத்தில் அந்த யானை அழகிய சரீரமுள்ள ஆகாசத்தில் சஞ்சரிக்கும் திறமை பெற்ற கந்தர்வனாக மாறியது. கந்தர்வனை சுற்றிலும் ஒளிவட்டம் இருந்தது. இவ்வாறு யானை கந்தர்வனாக மாறியதை சேனா வீரர்களும் பெரும் வியப்புடன் நோக்கினர். கந்தர்வன் தனக்குரிய சக்தியினால் தேவலோகத்தில் இருக்கும் புஷ்பங்களை தான் இருக்கும் இடத்திற்கு வரச் செய்து அப்புஷ்பங்களை அஜன் மேல் பொழிந்தான். பின் பேசத் தொடங்கினான். அவன் பேசிய பொழுது அவனது பற்களின் வெண்மையான காந்தி அவன் மார்பிலுள்ள முத்து மாலையின் வெண்மையான ஒளியுடன் சேர்ந்த பொழுது முத்து மாலையே நீண்டு விட்டது போல் காணப்பட்டது. நான் பிரியதர்ஷனர் என்ற கந்தர்வ ராஜரின் புதல்வன். பிரியம் வதன் என பெயருடையவன். மதங்க முனிவர் என்னை யானையாகும்படி சபித்தார். மதங்க முனிவர் ஈஸ்வர பூஜை செய்யும் பொழுது பிரியம் வதன் இடையூறு செய்ததினால் கோபமுற்று அவனை யானையாக சபித்துவிட்டார் என்பர் ஓர் உரைக்காரர். தேவர்களில் ஒரு வகையினர் கந்தர்வர்கள். நான் அவர் பாதத்தில் விழுந்து வணங்கி அவருடைய கோபத்தை நீக்கினேன். அவர் சாந்த ஸ்வபாவத்தை அடைந்தார். ஜலம் குளிர்ந்திருப்பது இயற்கையாகும். நெருப்பு வெயில் இவைகளால் உஷ்ணம் அடைகின்றது. அதுபோல் மகரிஷிகளுக்கு கோபம் ஏதாவது ஒரு காரணத்தால் உண்டாகின்றது. இயற்கையாக அவர்களின் மனம் நீர் போல தன்மையுடையதாகும். இக்ஷ்வாகு வம்சத்தில் தோன்றிய அஜனுடைய பாணம் உன் மஸ்தகத்தில் பட்ட மாத்திரத்தில் நீ கந்தர்வ சரீரத்தை பெறுவாய் என முனிவர் சாப நிவிருத்தியையும் கூறினார். இக்ஷ்வாகு என்பது சூரிய வம்ச அரசர்களின் பரம்பரை. வெகு நாட்களாக உமது தரிசனத்தை வேண்டி நின்றேன். இன்று பெருந்தன்மை வாய்ந்த உம்மால் எனது சாபம் நீங்க பெற்றேன். இதற்கு பதிலாக அன்புடன் ஒரு உதவியை நான் உமக்குச் செய்யாவிடின் நான் இக்கந்தர்வ சரீரம் பெற்றதற்கு பயன் என்ன?
நண்பரே, நான் அன்புடன் கொடுக்கும் சம்மோகனாஸ்திரத்தை பெற்றுக்கொள்ளும். இதை பிரயோகிப்பதற்கும் திரும்ப பெறுவதற்கும் தனித்தனியே மந்திரம் உள்ளது. இது எவர் கையில் இருக்கின்றதோ அவர்கள் கையில் ஜெயமும் இருக்கின்றது. இவ்வஸ்திரத்தின் சிறப்பு என்னவெனில், சத்ருக்களுக்கு சிறிதும் ஹிம்சையின்றி அவர்களை தூங்கச் செய்து பிரயோகிப்பவருக்கு ஜெயத்தை கொடுப்பதாகும். இவனை நாம் அடித்தோமே, இவனிடம் உபகாரம் பெறலாமா என்றெல்லாம் எண்ணி வெட்கப்படாதீர். என்னை அடிக்க விரும்பிய பொழுதும் நீர் கருணை காட்டினீர். ஆதலால் நான் கொடுப்பதை நீர் மறுக்காமல் ஏற்க வேண்டும். மறுப்பீராயின் அஃது நீர் எனக்குச் செய்கின்ற கொடுமையாகும். அஜன் ஆச்சமனம் செய்து கிழக்கு நோக்கி இருந்து கொண்டு கந்தர்வனிடமிருந்து அஸ்திரத்தை பெற்றான். சோமோத்பவா நர்மதா நதி எனப்படும். சோமனிடமிருந்து தோன்றியதென்பது பதப்பொருள். இவ்வாறு அதிருஷ்டவசத்தால் நண்பர்களாயினர் அஜனும் கந்தர்வனும். பின் பிரியம்வதன் அலகைக்குச் சென்றான். அஜன் விதர்ப தேசம் சென்றான். விதர்ப நாட்டை நல்ல அரசன் ஆண்டதால் அந்நாடு மிக அழகுடன் இருந்தது. அஜன் நகரத்திற்கு அருகில் வந்துள்ளான் என்பதைக் கேட்டு மனம் மகிழ்ந்த போஜன் சந்திரோதயத்தால் மகிழ்ந்து பொங்கும் கடல் போல் பரிவாரங்களுடன் அவனை எதிர்கொண்டு சென்றான். போஜன் ராஜ சின்னங்களான தனது குடை, சாமரம், வாகனம் முதலிய பொருள்களையெல்லாம் உபயோகித்தும் அஜனுக்கு முன் வணக்கத்துடன் சென்றும் அவனை வரவேற்று நகருக்குள் அழைத்துச் சென்றான். போஜன் செய்த உபசாரம் அதை கண்டவர் மனத்தில் அஜன் விதர்ப்ப நாட்டு மன்னனோ என்ற எண்ணத்தை உண்டாக்குவதாயிருந்தது. அவ்வாறே போஜன் காட்டிய வினயம் போஜன் பிற நாட்டினின்றும் வந்த விருந்தினன் போலவும் என நினைக்க காரணமாயிருந்தது. அவ்வளவு சிறந்த முறையில் அஜன் உபசரிக்கப்பட்டான் என்பது கருத்து. ரகுவிற்கு சமமான அஜன் போஜனது அதிகாரிகள் மிக வணக்கத்துடன் காட்டிய மாளிகையில் சென்று தங்கினான். அம்மாளிகையின் வாசலில் இரு புறமும் உள்ள மேடைகளில் மங்களகரமான பூர்ண கும்பங்கள் வைக்கப்பட்டிருந்தன. அஜன் மாளிகையில் புகுந்தது மன்மதன் யௌவன பருவம் அடைந்தது போல் இருந்தது. இயற்கையிலே அழகான மன்மதன் யௌவனமும் அடைவானாயின் அவனது அழகை பற்றி கூற வேண்டுவதன்று. அதுபோல் முன்பே மேன்மை பெற்றுள்ள அஜனுக்கு அவன் தங்கியிருந்த இடம் மேலும் சோபையையும் கௌரவத்தையும் அளித்தது. அவன் அங்கு மன்மதன் போல் காணப்பட்டான் என்பது அறியப்படுவதாகும். விதர்ப நகரத்தில் நடக்கவிருந்த ஸ்வயம்வரம் நாட்டில் உள்ள பல அரசர்களையும் அங்கே கூடும்படி செய்தது. இந்துமதியோ மிக அழகானவள், பெண்களில் ரத்தினம் போன்றவள். அவளை அடைய விரும்பிய அஜன் மறுநாள் நடக்கும் ஸ்வயம்வரத்தில் இந்துமதி தன்னை வரிப்பாளோ மாட்டாளோ என்று எண்ணியதால் அவனுக்கு அன்றிரவு உரிய காலத்தில் தூக்கம் வரவில்லை.
அரசர்களை காலையில் ஸ்துதி பாடகர்கள் பாடி எழுப்புவது வழக்கம். அஜனையும் ஸ்துதி பாடகர்கள் காலையில் பாடி எழுப்பினர். ஸ்துதி பாடகர் எல்லோரும் அஜனுக்கு ஒத்த வயதினர். எல்லோரும் யுவர், இனிய குரலும் வாழ்வில் விருப்பமும் உடையவர். அஜன் இரவு முழுவதிலும் படுக்கையில் அதிகம் தூக்கமின்றி புரண்டபொழுது அவன் சரீரம் படுக்கையின் மேலுள்ள விரிப்பில் உராய்ந்ததால் சந்தனம் சிறிதே அழிந்திருந்தது. அவனது காதணிகள் பருத்த அவனுடைய தோள்களில் அழுந்தி குண்டல வடிவத்தில் அடையாளங்களை உண்டாக்கியிருந்தன. அறிஞரே, இரவு சென்றது. சயனத்தை விட்டு எழுந்திருப்பீராக. பிரம்மதேவர் இவ்வுலகத்தின் பாரத்தை நீரும் உமது தந்தையும் தாங்க வேண்டுமென வைத்திருக்கின்றார். இந்நேரம் கண்விழித்த உமது பிதா இப்பொழுது பாரத்தின் ஒரு பாதியை தாங்கிக் கொண்டிருக்கிறார். இந்நேரம் அவர் ராஜ்ய காரியங்களை கவனித்துக் கொண்டிருப்பார். மற்றொரு பாதி பாரத்தை தாங்கும் நிலையிலுள்ள நீரும் இப்பொழுது எழுந்து அதை தாங்க வேண்டும். இரவு முழுதும் சோபையுடன் இருந்த சந்திரன் பொழுது விடிந்தால் சோபையின்றி இருக்கிறான். பொழுது புலர்ந்தது, எழுந்திருப்பீராக என்று கூறினர். தாமரை இரவில் குவிகின்றதால் அதில் லக்ஷ்மி அச்சமயத்தில் வசிப்பதில்லை. எஞ்சியுள்ள இடம் சந்திரனும் அஜனது முகமும். ஆனால் அஜன் நித்திரை என்ற ஸ்திரீக்கு வசப்பட்டுள்ளதால் லக்ஷ்மி அவன் தன்னை தன்னுடைய அன்பை அலட்சியம் செய்ததாக கருதி கணவனால் திரஸ்கரிக்கப்பட்ட பெண்ணினுடைய நிலையில் இருக்கின்றாள். கணவனுடைய திரஸ்காரத்தையும் தனக்கு அவனிடம் அன்பு காரணமாய் உண்டான மன ஏக்கத்தையும் மறக்கக் கருதி அஜனது முகத்திற்கு ஒப்பானவனும் அவளுக்கு சகோதரனுமான சந்திரனுடன் இரவு பொழுதை போக்குகின்றாள். கணவனால் திரஸ்கரிக்கப்பட்ட பெண்கள் வருத்தத்தை மறக்க சகோதரர்களுடனோ தாய் தந்தையருடனோ இருப்பது முறையாகும். அவ்வாறு லக்ஷ்மி வசிக்கும் ஸ்தானமாக இருந்த சந்திரனின் முகமும் கூட இப்பொழுது மேற்கு திசையின் கோடியை அடைந்து காந்தி இழந்து நிற்கின்றான். ஆகவே லக்ஷ்மிக்கு ஒரே புகலிடமான நீர் கண்விழித்து அவளை ஆதரிப்பீராக. சந்திரன், தாமரை, அழகான ஆண் பெண்களின் முகம் இவைகளை லக்ஷ்மி வசிக்கும் இடங்களாகவும் லக்ஷ்மியை அரசரின் மனைவியாகவும் கூறுவர் கவிகள். அழகு குன்றிய சந்திரன் லக்ஷ்மி வசிப்பதற்குரிய நிலையை இழந்துவிட்டான். ஆகையால் உம்மிடம் அன்புள்ள லக்ஷ்மி இப்பொழுது மலர்கின்ற தாமரைகளிடம் செல்வாள். நீரும் கண்விழித்து லக்ஷ்மியை வரவேற்பீராக. அழகான கருவிழிகளுள்ள உமது கண்கள், உள்ளே அமர்ந்துள்ள வண்டையுடைய தாமரை மலர் ஆக இரண்டும் இவ்வேளையில் அழகுடையனவாகட்டும். பொழுது புலர்ந்ததால் குளிர்ந்த காற்று புஷ்பங்களுடைய வாசனையுடன் வீசுகின்றது. எழுந்திருப்பீராக. அஜனது மூச்சுக்காற்று இயற்கையிலே மணமுடையது, காற்றுக்கு வாசனையில்லை என்பது உண்மை. அஜனுடைய மூச்சுக்காற்றைப் போல் தானும் வாசனையுடன் இருக்க கருதி காற்று மரங்களினின்றும் புஷ்பங்களை எடுத்து வருகிறது. மலர்ந்த தாமரை மலருடன் சேர்ந்து வாசனை பெற முயல்கிறது.
இரவில் சிவந்த தளிர்களில் விழுந்த பனித்துளிகள் அவைகள் இருக்கும் இடம் காரணமாக நல்ல நிறம் பெற்று வெள்ளிய முத்துக்கள் போல் உள்ளன. இவ்வகையிலுள்ள அத்துளிகள் பற்களின் ஒளியுடன் சிவந்த உதட்டில் திகழும் உமது புன்னகை போலும் உள்ளன. நீர் யுத்த களத்திற்குச் சென்றால் சத்ருக்களை தாங்களன்றோ அழிப்பது? தங்களது தந்தையின் வரவை நீங்கள் எதிர்பார்ப்பதில்லையே. அதுபோல் இருட்டை அழிப்பவன் சூரியனேயாயினும் அவனுடைய உதயத்திற்கு முன் வந்த அருணனே இருளை போக்கிவிட்டான். சூரியன் வந்துதான் இருளை நீக்க வேண்டும் என்ற நியதி இல்லை. தாமரை மொட்டு போன்ற யானைகளின் தந்தங்களில் செந்நிற இளம் வெயில் படுகின்றது. அதனால் செங்காவிப் பொடிகளுள்ள மலைத் தடங்களில் முட்டி அவ்யானைகள் விளையாடின போல் காணப்படுகின்றன. அத்தகைய யானைகள் இருபுறமும் புரண்டு தூக்கம் நீங்கி காலில் கட்டிய சங்கிலிகள் ஒலிக்க எழுந்திருக்கின்றன. தாமரை இதழ் போன்ற கண்களையுடைய ராஜகுமாரரே, இதோ நீண்ட துணி கூடாரங்களில் கட்டப்பட்டுள்ள உமது குதிரைகள் தூக்கம் நீங்கி எதிரில் வைக்கப்பட்டுள்ள உப்பு கட்டிகளை நாவினால் நக்கிச் சுவைக்கின்றன. அவைகள் சுவைக்கும் பொழுது வெண்மையான உப்பு கட்டியும் குதிரைகளின் மூச்சு காற்றிலுள்ள நீராவி படுவதால் ஒளி குன்றியதாக காணப்படுகின்றது. முன்னிரவில் உமக்கு அளிக்கப்பட்ட பூமாலை நேரமானதால் வாடிச் சுருங்கி புஷ்பங்களுக்கிடையில் இடைவெளியுடன் இருக்கின்றது. இரவில் வெகு தூரம் ஒளி பரப்பிய விளக்குகளும் பகலில் பிரகாசமின்றி இருக்கின்றன. கூண்டிலுள்ள உமது கிளிகளும் உம்மை எழுப்புவதற்காக நாங்கள் கூறும் சொற்களையே திருப்பிக் கூறுகின்றன. இவ்வாறு சந்தர்ப்பத்திற்கேற்ற முறையில் வைதாளிகர்கள் பாடல்களை அமைத்துப் பாடவும் அஜன் கங்கையின் மணலில் படுத்துறங்கும் சுப்ரதீகம் என்ற திக்கஜம் நதியிலுள்ள அன்னப் பறவைகளின் இனிய ஒலியை காலையில் கேட்டு எழுந்திருப்பது போல் நித்திரை நீங்கி படுக்கையை விட்டு எழுந்தான். கண்ணழகுள்ள அஜன் எழுந்தபின் காலை வேளையில் செய்ய வேண்டிய ஸ்நானம், ஜபம், தேவ பூஜை முதலியவற்றை முறைப்படி முடித்து அலங்கார கலையில் கை தேர்ந்தவர்களால் ஸ்வயம்வரத்தில் வெற்றி பெறுவதற்கான வகையில் நன்கு அழகு செய்யப்பட்டவனாக ஸ்வயம்வர மண்டபத்தை அடைந்தான். ஐந்தாவது சர்க்கம் முற்றிற்று.